ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஓப்பன் டைப் டப்பா ஒன்று இருந்துச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம பூச்சியோ வண்டோ எதுவுமே நம்ம அடித்து கொள்ள தேவையில்லை. இதை ஈஸியாக இதிலே லாக் பண்ணி இதிலே பிடிச்சி வெளியே நம்ம தூக்கி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டப்பாவை நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு உள்ள. அவ்வளோ டப்பாவை திறந்தாச்சு. டப்பா உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள், எதுவுமே இல்லை. இது ஈஸியாக வந்து நம்ம வண்டோ பூச்சியோ எல்லாத்தையும் இதுக்குள்ளே வச்சு ஈஸியாக பிடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பிடிக்கணும்னு உங்களுக்கு சின்னதாக ஒரு டெமோ ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வீட்டுக்கு வந்த வெட்டுக்கிளி. இதை வச்சு இந்த டப்பாவை வச்சு தான் இந்த வெட்டுக்கிளியை பிடிக்க போகிறோம். இந்த வெட்டுக்கிளியை பிடிக்கிறது முதல்ல என்னென்னா, அந்த வெட்டுக்கிளியை பறக்கிறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட இருக்க டப்பாவை எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. அப்படியே ஒரு லாக் தான். அந்த வெட்டுக்கிளி அவ்வளோதான் மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெட்டுக்கிளியை அலங்காமல் அந்த நம்ம வச்சுருக்க டப்பா மூடியை வச்சு நீட்டாக போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த வெட்டுக்கிளி இனிமேல் தப்பிச்சு போகாது. இந்த வெட்டுக்கிளி உள்ளே இருக்கிறத வேணால் நீங்களே இப்போ பாருங்கள், நான் திறந்து வேணால் காமிக்கிறேன். சரிங்களா? எவ்வளோ ஈஸியாக அந்த வெட்டுக்கிளியை பிடிச்சாச்சு. வந்துக்கோங்க. இனிமேல் எந்த வீட்டு எது வீட்டுக்குள்ளே வந்தாலும் நம்ம அடிச்சுக்கொள்ள தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதே மாதிரி ஈஸியாக லாக் பண்ணி வெளியே விட்டுடலாம்.
இரு இரு, போமா வீட்டை.